பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் எல்லாருமே காலையில் புது துணியெல்லாம் உடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே லைனாக உட்காந்துருக்காங்க. லேடிஸ் எல்லாருக்குமே பரிமாறிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுமே அவங்க அவங்க ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாண்டியன் வந்து பழனியை கூப்பிடுறாரு, கொஞ்சம் வேலை இருக்குடா நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சுகன்யாவுக்கு பிடிக்கல. அவங்க சொன்ன உடனே நீங்கள் கிளம்பிடுவீங்களா, தீபாவளிக்கு வந்து எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்கல்ல, நம்ம எப்போ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து என்னை நம்பி கொடுத்துருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சுகன்யாவுக்கு வந்து இது பிடிக்கவே இல்லை, திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கோமதி வந்து பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, ஒரு நல்ல நாள் அதுமா அவன் தான் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் தான் அந்த வேலைக்கு கரெக்டாக இருப்பான்டி, நமக்கு கூட பொறுமை கிடையாது, அவன் பொறுமையாக எல்லாமே எடுத்து பார்த்துப்பான் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் சரவணன் வந்து மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, உன் ஆதார் கார்டு கொடு, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நீ நிறைய விஷயத்தில் பொய் சொல்லியிருக்க, உன் வயசு விஷயத்துலையும் பொ பொய் சொல்லியிருப்பேன்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அதையும் இதையும் சொல்லி மழுப்புறாங்க, சத்தியமாக மாமா நான் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு பொய் சொல்லியிருப்பேன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஐயோ நான் மாட்டிப்பேன் போலுக்கு அப்படின்னு சொல்லி. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.